கோடை பண்பலை 100.5 உலக தண்ணீர் தின சிறப்பு நிகழ்ச்சி. நீரின்றி அமையாது உலகு என்ற வாசகம் நம் எல்லோருக்கும் தெரியும். நீரின்றி அழிகிறது உலகு என்ற வாசகத்தை நாம் கேட்காமல் இருக்க வேண்டும் என்றால் நீரினுடைய முக்கியத்துவம், அதனுடைய பயன்பாடு இவற்றையெல்லாம் நிச்சயமாக நாமும் நம் தலைமுறையினரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு நினைவூட்டலான நாளாகத்தான் இந்த உலக தண்ணீர் தினத்தை பார்க்கிறது கோடை பண்பலை 100.5. இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மிடையே கலந்து கொள்ளவிருக்கிறார்.
வணக்கம், என் பெயர் போ ramesh. இயற்பியல் உதவி பேராசிரியராக நேரு நினைவுக் கல்லூரி, புத்தனாம்பட்டி, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பணிபுரிந்து வருகிறேன். மேலும் தமிழ்நாடு astonomy அண்ட் science சொசைட்டியின் செயற்குழு உறுப்பினராகவும் மண்டல ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்பட்டு வருகிறேன். இன்று உலக தண்ணீர் தினம். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 22ஆம் தேதி உலக தண்ணீர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவர் வாக்கு. மக்கள் மட்டுமல்ல, பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கு தண்ணீர் மிக அவசியம். ஐக்கிய நாடுகள் சபை நிர்ணயித்த நிலையான வளர்ச்சி இலக்குகளின் கீழ் 2030ஆம் ஆண்டிற்குள் அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பான குடிநீர் கிடைக்க செய்ய வேண்டும் என்ற நோக்கில் 1993ஆம் ஆண்டு முதல் மார்ச் 22 உலக தண்ணீர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் பல்வேறு சிக்கல்களில் கவனம் செலுத்தி வருகிறது. இது பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்குள் கல்வி திட்டங்களின் அளவையும் தரத்தையும் அதிகரிக்கிறது. நமது பாரம்பரிய சொத்தான நிலம் மற்றும் நீர் வளங்களை பாதுகாத்து நிர்வகிக்கும் முக்கியத்துவம் பற்றிய விழிப்புணர்வை இந்த உலக தண்ணீர் தினம் ஏற்படுத்துகிறது. உலக தண்ணீர் தினம் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 22ஆம் தேதி உலக தண்ணீர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவர் வாக்கு. மக்கள் மட்டுமல்ல, பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் வாழ்வதற்கு தண்ணீர் மிக அவசியம். ஐக்கிய நாடுகள் சபை நிர்ணயித்த நிலையான வளர்ச்சி இலக்குகளின் கீழ் 2030ஆம் ஆண்டிற்குள் அனைத்து மக்களுக்கும் பாதுகாப்பான குடிநீர் கிடைக்க செய்ய வேண்டும் என்ற நோக்கில் 1993ஆம் ஆண்டு முதல் மார்ச் 22 உலக தண்ணீர் தினம் கொண்டாடப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு வருடமும் பல்வேறு சிக்கல்களில் கவனம் செலுத்தி வருகிறது. இது பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்குள் கல்வி திட்டங்களின் அளவையும் தரத்தையும் அதிகரிக்கிறது. நமது பாரம்பரிய சொத்தான நிலம் மற்றும் நீர் வளங்களை பாதுகாத்து நிர்வகிக்கும் முக்கியத்துவம் பற்றிய விழிப்புணர்வை இந்த உலக தண்ணீர் தினம் ஏற்படுத்துகிறது.
இயற்கை சமநிலையற்று சீர்குலைந்த சுற்றுச்சூழல் மனிதனுக்கு கிடைக்கின்ற நீரின் அளவையும் தரத்தையும் பாதிக்கின்றது. இன்று உலகில் 25 பில்லியன் மக்கள் வீட்டில் பாதுகாப்பான குடிநீர் இல்லாமல் வாழ்கிறார்கள். உலக மக்கள் தொகையில் 1/3 மக்கள் வருடத்தில் மாதத்திற்கு ஒரு முறையாவது குடிநீர் பிரச்சனையை அனுபவிக்கிறார்கள். சுத்தமான குடிநீர் கிடைக்காதவர்களில் 80% கிராம பகுதிகளில் வசித்து வருகிறார்கள். இதே நிலை நீடித்தால் 2030ஆம் ஆண்டிற்குள் குடிநீர் தட்டுப்பாட்டினால் தங்களது வீடுகளை விட்டு வெளியேறுவோரின் எண்ணிக்கை 70 கோடியாக இருக்கும் என்று ஐநா சபை கணித்துள்ளது. பூமியில் வாழும் 3இல் ஒருவர் முறையான சுகாதார வசதி இல்லாமல் உள்ளார். 4இல் ஒரு மாணவருக்கு பள்ளியில் குடிநீர் வசதி இல்லை என்பதால் சுகாதாரமற்ற குடிநீரை அருந்தும் அவல நிலைக்கு தள்ளப்படுகின்றார். பூமியில் 30% மட்டுமே நிலப்பகுதி, மீதமுள்ள 70% நீர் பரப்பு தான். 70% பரப்பளவு நீர் இருந்தாலும் அதில் 97.5% கடலில் இருக்கும் உப்பு நீர் தான். மீதமுள்ள 2.5% அளவிற்கு நிலத்தடி நீர் உள்ளது. இந்த நீரை தான் உலக மக்கள் விவசாயத்திற்கும் தங்களுடைய தேவைக்கும் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலையில் உள்ளது. இன்று 30 விழுக்காட்டில் வசிக்கும் மக்களுக்கு தேவையான நீரை அளிக்கும் வசதியை பூமி இழந்து வருகிறது. இந்த நாளில் முக்கியத்துவம் என்னவென்றால், நீர் வளத்தின் ஒட்டுமொத்த திட்டத்தையும் நிர்வாகத்தையும் மேம்படுத்தி நீர்வள பாதுகாப்பை வலுப்படுத்தி நாள்தோறும் கடுமையாகி வரும் நீர் பற்றாக்குறை பிரச்சனையை தீர்ப்பதாகும். மேலும் நீர் வளத்தை காப்பதும் அதனை பெருக்குவதை குறித்த விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதும் ஆகும். மேலும் இந்த பிரபஞ்சமானது நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த ஐம்பூதங்கள் இல்லை என்றால் இந்த உலகில் எந்த உயிரினமும் வாழ முடியாது. ஆனால் தொழில்நுட்பத்தில் வாழும் மனிதர்கள் இந்த பஞ்சபூதங்களையும் மாசுபடுத்துகிறார்கள். உலகளாவிய நீர் பிரச்சனையின் நீண்டகால பரிணாமம் உலகளாவிய மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் காலநிலை மாற்றத்துடன் பிரிக்க முடியாத வகையில் பிணைக்கப்பட்டுள்ளது. மக்கள் தொகை அதிகரிப்பு 2009இல் 3.4 பில்லியனிலிருந்து 2050இல் 6.3 பில்லியனாக இருமடங்காக இருக்கும் என கணிக்கப்படுகிறது. இதனால் குறிப்பாக உணவு உற்பத்திக்கு புதிய தண்ணீருக்கான தேவை கணிசமாக அதிகரித்து வருகிறது. ஏனெனில் விவசாய நீர்ப்பாசனம் தற்போது உலகளாவிய நன்னீர் வெளியேற்றத்தில் 70% ஆகும்.
தற்போது ஆண்டுதோறும் 64 பில்லியன் கனமீட்டர் நன்னீர் பயன்படுத்தப்படுகிறது. 2050ஆம் ஆண்டளவில் நிலையான விவசாய உற்பத்தியில் 70% நீர் அதிகரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் WHO சமீபத்திய ஆய்வின்படி உலகளவில் 844 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் பாதுகாப்பான குடிநீர் கிடைக்காமல் உள்ளனர். 12 மில்லியன் மக்கள் தண்ணீரால் பரவும் நோய்களால் இறந்துள்ளனர். ஜவுளித்துறையில் ஆண்டுக்கு 10,000 டன் சாயங்கள் பயன்படுத்தப்படும் என்று கருதப்படுகிறது. Cholera, typhoid, hepatitis, giardia, COVID-19 உள்ளிட்ட பல நோய்கள் உண்டாக்கும் பாக்டீரியாக்கள், வைரஸ்கள் அல்லது புரோட்டோசோவா வடிவில் நீரில் பரவும் நோய் கிருமிகளால் பரவுகிறது என்று கணிக்கப்படுகிறது. மாசு காரணமாக தூய்மையற்ற மற்றும் பாதுகாப்பற்ற நீர் ஏழை நாடுகளில் நோய்களை அதிகமாக ஏற்படுத்துகிறது. பெருகி வரும் தொழில்மயமாக்கம், மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் பருவநிலை மாற்றம் ஆகியவற்றின் விளைவாக சுற்றுச்சூழல் மாசு வேகமாக அதிகரித்து வருகிறது. இது மனித சமூகத்தின் நிலையான வளர்ச்சியின் திறனை அச்சுறுத்துகிறது. நீர் மாசுபாடு என்பது வாழும் சமூகத்தை ஆபத்தில் ஆழ்த்தும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. மேலும் நீண்ட நாட்களாக சுத்தமான தண்ணீர் இல்லாதது பெரும் வேதனையை உண்டாக்கியுள்ளது. அச்சிடும் மை, ஜவுளி, துணி மற்றும் தோல் தொடர்பான பிளாஸ்டிக், புகைப்படம் எடுத்தல், காகித தொழில்கள் போன்ற பல்வேறு உற்பத்தி தொழில் பிரிவுகளில் நுண்ணிய மாசுபடுத்திகள் மற்றும் செயற்கை சாயங்கள் போன்றவை நீரை மாசுபடுத்துகின்றன. உலகில் மொத்த சாய உற்பத்தியில் 15% ஜவுளிக்கான சாயமேற்றும் செயல்பாட்டின் போது வீணாகி சாக்கடையில் கலக்கிறது. பல்வேறு வணிகங்களில் குறிப்பாக வண்ண தயாரிப்பில் தண்ணீர் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இது சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் கழிவுகளை விளைவிக்கிறது. உற்பத்தி செய்யப்படும் சாயங்களில் மொத்த அளவில் 1 முதல் 20% சுற்றுச்சூழலில் வெளியிடப்படுவதால் இந்த செயல்முறை மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கவலையாகவும் உலகளாவிய பிரச்சனையாகவும் கருதப்படுகிறது. எனவே நீர் மாசுபாட்டை குறைப்பதற்காக கழிவு நீரில் சேர்ப்பதற்கு முன்பு அதில் உள்ள கரிம சேர்மங்களை அகற்றுவது மிக முக்கியமான தேவையாக கருதப்படுகிறது. ஆண்டுதோறும் 40,000 டன் கழிவு நீரை மாசுபடுத்தி வருகின்றன. நிலத்தடி நீரும் உறிஞ்சப்பட்டு நீர்வள ஆதாரங்கள் பாதிக்கப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் தினமும் 4000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் சுகாதாரமற்ற தண்ணீரால் ஏற்படும் தொற்று நோயால் இறப்பதாக புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. மாசுபட்ட குடிநீரால் டைபாய்டு, அபிபிஎஸ், ஜிஆர்டிஎஸ், அஸ்காரியஸ், கொக்கு புழு, தோல் நோய், காது வலி, கண் நோய், வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட நோய் தாக்குதல் ஏற்படுகிறது. தண்ணீர் தேவைக்கு மழையும் ஆறுகளையும் ஏரிகளையும் தான் நாம் நம்பி இருக்கிறோம். இன்றைய நிலையில் தமிழ்நாட்டில் கோடை காலத்தில் குடிநீர் பஞ்சம் ஏற்படும் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதற்கு காரணம் போதிய மழையின்மையும் ஏரிகள் வறண்டு வருவதுமே ஆகும். இன்று நகரமயமாக்கல் என்ற பெயரில் நீர்நிலைகளை அழித்து குடியேறுவதன் விளைவுதான் இன்றைய குடிநீர் பஞ்சத்துக்கு மிக முக்கிய காரணம். முன்பெல்லாம் கோடை காலங்களில் வீட்டுக்கு வெளியே ஒரு பாத்திரத்திலோ அல்லது பானையிலோ தண்ணீர் வைக்கப்படும். அந்த வழியாக செல்லும் வழிப்போக்கர்கள் பானையில் உள்ள நீரை அறிந்து தனது தாகத்தை தணித்துக் கொள்வார்கள். இன்றைய நிலையில் அது போன்ற காட்சிகளை எங்கும் காண முடிவதில்லை. தமிழ்நாட்டில் இருக்கும் பெரும்பாலான ஆறுகள் இன்று வறண்ட நிலையிலும் கழிவுநீர் கலக்கப்பட்டு மாசுகள் நிறைந்தும் காணப்படுகின்றன. இதற்கெல்லாம் பல கோடிகள் ஒதுக்கப்படுகின்றன. ஆனால் திட்டம் முழுமையாக நடந்து வளமடைந்ததா என்பது கேள்விக்குறிதான். கிராமப்புறங்களில் வாழும் இந்தியர்களில் 6.3 கோடி பேருக்கு சுத்தமான நீர் என்பது எட்டாக்கனியாக தான் இருக்கிறது என்று ஒரு அறிக்கை கூறுகிறது. தமிழ்நாடு தண்ணீருக்காக என்று அண்டையில் இருக்கும் 3 மாநிலங்களை சார்ந்து இருக்க வேண்டிய நிலையை தான் காண்கிறோம். தண்ணீருக்கு தவிக்கும் தமிழ்நாட்டிற்கு வளர்ச்சி என்ற சொல்லை காட்டி இயற்கை எரிவாயுவும் அணு உலையும் தீர்வாக தந்துள்ளது மத்திய அரசு. இந்த வளர்ச்சி என்ற சொல் தமிழ்நாட்டு விவசாயிகளின் தண்ணீரின்றி வறட்சியால் உயிர் விடும்போது எங்கே போனது என்று உணரவில்லை. இந்த உலக தண்ணீர் தினம் என்பது கோடைக்காலம் ஆரம்பிப்பதற்கு முன்னர் தண்ணீரை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டது. தண்ணீர் ஒரு மனிதனின் வாழ்வாதாரம் என்பதை ஒவ்வொரு குடிமகனும் அந்நாட்டு அரசும் புரிந்து கொள்ளும் வரையில் இதற்கு தீர்வு கிடைக்காது. தமிழ்நாட்டில் வரும் கோடைக்காலம் வரலாறு காணாத வறட்சியாக இருக்கும் என்று எச்சரிக்கையோடு தண்ணீரை இப்போதிருந்தே சேமித்து பயன்படுத்த ஆரம்பிப்போம். விஞ்ஞானிகள் கூற்றுப்படி சுற்றுச்சூழல் முன்னோக்குடன் பசுமை திட்டங்களை அமைத்து மறுபரிசீலனை செய்யாவிட்டால் இந்தியா 2050இல் மிகப்பெரிய தண்ணீர் பற்றாக்குறையும் அதனால் மிகப்பெரிய பாதிப்புகளும் பக்க விளைவுகளும் ஏற்படும். நமது உடல் நலம் பாதிக்கப்படுமாயின் நாம் அனைத்தையும் இழந்துவிட்டோம் என்ற கூற்றினை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் வளமான சுற்றுச்சூழலை நாம் இழக்க நேரிடுமாயின் நமது அடிப்படையான வாழ்வே இழக்கப்பட்டுவிடும் என்ற உண்மையை நாம் இன்னமும் அறிய வேண்டிய நிலையில் உள்ளோம்.
தற்போது மாறி வரும் சுற்றுச்சூழலை உணரும் நெருக்கடியான காலம் வந்துவிட்டது. மக்கள் தொகை பெருக்கம், மிதவஞ்சிய நகரமயமாக்கல், பயிரிடும் நிலங்கள் குறைந்து வருதல், சாலையில் ஓடும் வாகன பெருக்கம், உலகளாவிய வெப்பநிலை, காடுகள் அழித்தல், தொழிற்சாலை மயமாகுதல், மக்களிடையே மாறி வரும் நுகர்வுத்தன்மை, மனிதர்களின் செயல்களால் அளவிற்கு அதிகமாக பயன்படுத்தப்படும் இயற்கை வளங்கள் போன்றவை அனைத்தும் நாம் பூமியில் வாழும் அடிப்படை வாழ்க்கையை அச்சுறுத்தலாக்கியுள்ளது. நமது சுற்றுச்சூழல் சீர்கேடு அடைந்து வருவதை இத்தகைய தருணத்திலாவதும் நாம் உணர்ந்து எச்சரிக்கையுடன் இருக்காவிடில் அனைத்து வளங்களையும் நாம் இழக்க நேரிடும். உலகின் சுற்றுச்சூழலில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் குறிப்பாக அடுத்து கூறக்கூடிய 10 காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதை விஞ்ஞானிகள் சுற்றி காட்டியுள்ளனர். இந்த சுற்றுச்சூழல் மாசுபாட்டால் 1, மிகப்பெரிய அளவில் பனிமலைகள் உருகும். 2, கடல் மட்டம் உயரும் அல்லது கடல் உள்வாங்கும். இதனால் மிகப்பெரிய நிலப்பரப்புகள் நீருக்குள் மூழ்கடித்து கோடிக்கணக்கான மக்கள் இறக்கவும் நேரிடும். 3, மழைப்பொழிவில் மாற்றங்கள் ஏற்படும். இதனால் உலக தானிய மற்றும் உணவுப் பொருட்களின் உற்பத்தி குறைந்துவிடும். 4, வறட்சி அதிகரிக்கும். இதனால் மக்களின் இடப்பெயர்ச்சி அதிகரிக்கும். 5, புயல்களும் சூறாவளி காற்றுகளும் அதிகரித்து எண்ணிலடங்கா நாச மோசங்களை ஏற்படுத்தும். 6, நீர்வள பாதிப்புகள் அதிக அளவில் நிகழும். 7, உயிர் சூழல் பாதிப்பு ஏற்பட்டு பல உயிரினங்கள் மறைந்துவிடும். 8, வேளாண் உற்பத்தி குறையும். இதனால் மக்கள் இயற்கை உணவில்லாமல் தவிர்க்கும் நிலை ஏற்படும். 9, நோய்கள் அதிகரிக்கும். மருத்துவ சிகிச்சைகள் பலனளிக்காமல் கூட போகலாம். 10, 2050ஆம் ஆண்டுடன் பூமியின் தண்ணீர் அளவு 1/3 பகுதியாக குறையும். ஆகையால் நாம் அனைவரும் சுற்றுச்சூழலை பேணி காக்க போராட வேண்டும். நாம் இதற்காக என்ன செய்ய வேண்டும் என்றால், மரங்களை நாசம் பண்ணு, அப்போது மண் வளம் அழியும். மண்ணை நாசம் பண்ணு, நீர் வளம் அழியும். நீரை நாசம் பண்ணு, அப்போது தேசம் அழியும். அப்போது நீ பாலைவனத்தை உடைமையாக்கி கொள்வாய் என்று ஒரு கவிதையே உள்ளது. ஆகையால் ஒரு தேசத்தின் பலன் அதன் மண்ணை சார்ந்தே இருக்கிறது என்ற உண்மையை நாம் அனைவரும் அறிந்து செயல்படுவோம். நான் இயற்கைக்கும் அதன் வளத்திற்கும் எவ்வித தீங்கு விளைவிக்காமல் பாதுகாப்பேன் என்றும், என்னையோ அல்லது மற்றவர்களையோ சூழலுக்கு எதிரானதொரு செயல்களில் ஈடுபட ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் மாசுபடல், இயற்கை வளம் குன்றல், உயிரின் பன்மைய இழப்பு, அடிப்படை வசதிகள் போன்ற சூழ்நிலை பிரச்சனைகளை இயற்கையோடு சேர்த்து தீர்வு காண்பேன் என்றும், நாட்டின் வளம் குன்றாத வளர்ச்சிக்கு என்னுடன் இருப்பவர்கள் இயற்கையின் முக்கியத்துவம் மற்றும் பசுமையான சூழலை பற்றி அறியும்படி செய்வேன் என்றும், இதன் மூலம் நான் உளமாற உறுதியளிக்கிறேன் என்று ஒவ்வொருவரும் உறுதியேற்க வேண்டும். ஒவ்வொரு துளி நீரையும் காப்போம். பல் துலக்கும் போது குழாயை அடைத்துவிட்டு பல் துலக்க வேண்டும். இதன் மூலம் ஒரு நிமிடத்தில் 6 லிட்டர் தண்ணீரை சேமிக்க முடியும். தண்ணீர் குழாயை பயன்படுத்தி முடித்த பிறகு மறக்காமல் குழாயை அடைத்து விட வேண்டும். வீணாக திறந்திருக்கும் குழாய்களை பார்த்தால் அதனை நாம் கண்டிப்பாக அடைக்க வேண்டும். சவரில் குளிக்கும் போது அதிக நேரம் நின்று கொண்டு தண்ணீரை வீணடிக்கக்கூடாது. சவரில் குளிக்கும் போது ஒரு நிமிடத்திற்கு 6 முதல் 45 லிட்டர் தண்ணீர் செலவாகிறது. வாஷிங் மிஷினில் துணிகளை துவைக்கும் போது முழு கொள்ளளவு துணிகளை பயன்படுத்த வேண்டும். வீட்டில் மினரல் வாட்டர் பிளான்ட் போன்ற தண்ணீர் வடிகட்டும் கருவியை பயன்படுத்தும் போது வீணாக செல்லும் தண்ணீரை ஒரு வாளியில் பிடித்து அதனை துணி துவைக்கவோ அல்லது பாத்திரம் கழுவோ பயன்படுத்தலாம். தண்ணீர் தொட்டிக்கு மோட்டார் மூலம் தண்ணீர் ஏற்றும் போது தொட்டி நிரம்பி தண்ணீர் வீணாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீர்நிலைகளை பாதுகாப்போம், தண்ணீர் வீணாவதை தடுப்போம் என்ற உறுதிமொழியை நாம் அனைவரும் ஏற்று இந்த உலக தண்ணீர் தினத்தில் தண்ணீர் பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று அனைவரும் உளமாற உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.